ஹை ஃப்ரெண்ட்ஸ், தளபதியோட தந்தை SAC அவர்கள் இன்னைக்கு பிரஸ்ஸை மீட் பண்ணும்போது thalapathy பத்தி பேசியிருக்காரு. அதாவது வரப்போற தேர்தலில் தளபதியோட தமிழக வெற்றி கழகம் என்ன பண்ணுன்னு நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு கண்டிப்பா ஜெயிக்கும். அண்ட் தளபதியோட அரசியல் நகர்வு எல்லாம் எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டதுக்கு ரொம்பவே நல்லா இருக்கு, கண்டிப்பா ஜெயிப்பாங்க. தென் ரீசெண்டா நடந்த அம்பேத்கர் புக் ரிலீஸ் ஃபங்க்ஷன்ல thalapathy பேசினது மற்ற கட்சிகளுக்கிடையே மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாயிருக்கு, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு போதும், நான் வேற ஈவெண்ட்டுக்காக வந்திருக்கேன், இங்க அந்த அரசியல் பற்றின கேள்விகள்லாம் வேணாம் அப்படின்ற மாதிரி பொலைட்டா சொல்லிட்டு போயிட்டாரு. அண்ட் SAC அவர்கள் தளபதியோட கருத்து வேறுபாடுல முன்னாடி இருந்தாலும் ரீசெண்ட் டைம்ல கொடி அறிமுகப்படுத்தின விழாவா இருக்கட்டும் மாநாடா இருக்கட்டும் முதல் ஆளா வந்து வாழ்த்தினாரு. அண்ட் தளபதியோட மாநாடு ஸ்பீச்சை நானே எதிர்பார்க்கல, ஏன்னா சினிமாவை தவிர்த்து ஆஃப்லைன்ல இந்த மாதிரி அவர் ஆக்ரோஷமா நான் பார்த்தது இல்ல அப்படின்ற மாதிரி பயங்கர பாராட்டி தான் பேசியிருந்தாரு. ஸோ இப்ப tvk ஜெயிக்கும் அப்படின்ற மாதிரியும் பாசிட்டிவா தான் சொல்லியிருக்காரு. இந்த பாசிட்டிவிட்டி அப்படியே கண்டினியூ ஆச்சுன்னா நல்லா இருக்கும். அண்ட் ஆக்சுவலா அரசியல் கட்சி தொடங்குறது தொடர்பாக தான் தளபதிக்கும் SAC அவர்களுக்கும் கருத்து வேறுபாடே வந்துச்சு. thalapathy விருப்பமே இல்லாம thalapathy பேர்ல முன்னாடியே கட்சிலாம் தொடங்கினாரு. பட் thalapathy அது கரெக்டான டைம் இல்லைன்னு சொல்லிட்டு இப்ப அவராவே அரசியல் களத்திற்கு வந்திருக்காரு. அண்ட் SAC அவர்களும் அதை ஒரு வழியா புரிஞ்சுக்கிட்டு TVKல டைரக்டா இன்வால்வ் ஆகாம தூரத்துல இருந்தே பார்த்துட்டு இருக்காரு. ஸோ இது அப்படியே பாசிட்டிவா தொடரட்டும்னு சொல்லிட்டு விஷ் பண்ணிக்கலாம். அண்ட் இந்த மாதிரி thalapathy பத்தின ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.